கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி எழும்பலை அப்படின்றது அறியாமையோ அல்லது அறிவோ கிடையாது. அறியாமையும் கிடையாது, அறிவும் கிடையாது. தேவையை பொறுத்தது. கேள்வி எங்கேருந்து எழும்புது அப்படின்னா தேவையை பொறுத்து தான் கேள்வி எழும்புது. தேவையில்லைன்னா கேள்வி எழும்பலை, அவ்வளோதான். தேவை இருந்தால் ஒரு கேள்வி எழும்புது, தேவையில்லைன்னா ஒரு கேள்வி எழும்பலை. கணவனோ அல்லது மனைவியோ வேறொரு பொம்பளையோ வேறொரு ஆம்பளையோ பார்த்துருவான்னும் போது ஒரு கேள்வி எழும்புது, சந்தேகன்ற ஒரு கேள்வி. அப்போ ஃபோனையோ அல்லது மற்றபடியாவோ கேட்டோ விசாரணையோ பண்ணுறீங்க. இல்லைன்னா அவள் அவ இருக்கிறா, நான் நான் இருக்கிறேன்னா உங்களுக்கு ஒரு கேள்வியே எழும்பவே இல்லை. அப்போது புரிந்து கொண்ட ஒரு மனிதனுக்கு கணவனோ அல்லது மனைவியோ புரிஞ்சுட்டாங்கன்னா கணவன் சார்ந்தோ மனைவி சார்ந்தோ கேள்வி எழும்பலை. அப்போது தேவை என்னவா இருக்குது, அவங்க எப்படின்னா இருக்கட்டும்னு ஆயிடுச்சேன்னா, அதை பற்றி அக்கறை இல்லைன்னா, தெளிவாயிட்டியானா அங்கே என்ன இல்லை உனக்கு தேவையே இல்லை, எந்த தேவை இல்லை. மனைவி பற்றினா அல்லது கணவன் பற்றினா ஆராய்ச்சி செய்ய மாட்டேன், அப்போ அங்கே தேவையில்லை. அப்போ தெளிவாகவும் ஆயிட்டேன். தேவையில்லைனாவே தெளிவாயிட்டேன். தெரியவே தெரியாதுன்னா கேள்வி எழும்பது. ஒரு விஷயம் தெரியவே தெரியாது, தெரிய வச்சவொடனே கேள்வி எழும்ப ஆரம்பிக்கும். பூமி சுற்றுது என்ன ஒன்று இன்னொரு கேள்வி ஆரம்பிக்கும். வளம் இருந்து இடமா, இடமிருந்து வளமா, எப்போ சுத்துதுன்னு தெரிஞ்சதுனால. தெரிலனா இப்போ தெரிஞ்சதுனால கேள்வி எழும்பிச்சுதா, தெரியாதனால கேள்வி எழும்பிச்சா? தெரிஞ்சதுனால கேள்வி எழும்பிச்சு. தேவையில்லைனாலும் கேள்வி எழும்பதே எழும்பல. இங்கே இப்போ தேவையாயிடுச்சு. ஏன் ஒன்று தெரிஞ்ச உடனே இன்னொரு தேவை உருவாகுது. அப்போது என்ன தான் காரணம்? தேவை உருவாகிறதுனால தான் கேள்வி எழும்புது. ஸோ கேள்வி எப்போவுமே எந்த தளத்துலையுமே தேவை இருந்தால் தான் எழும்புது, தேவை இல்லைன்னா. இந்த தேவையை ஏற்படுத்துறது எது அப்படின்னு கேட்டால், ஒன்றுமே இல்லாத அறிவில்லாத ஒரு மனிதனுக்கு தேவையை ஏற்படுத்துறது இல்லை. புரியுதா? கொஞ்சம் அறிவு மலரும் போது தேவைகள் ஏற்படுது, தேவைகள் ஏற்படும் போது கேள்விகள் எழும்புது. ஸோ கேள்விகள் திரும்ப தேவையினால் தான் ஏற்படுது. பட் தெளிவு பெறத்துக்கு தான் கேட்பது. தேவைன்னா தெளிவு பெறணும். இப்போ நான் கறி சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, ஒரு கேள்வி. எதனால் எழும்பிச்சு? ஒரு கூட்டம் கறி சாப்பிடாம ஒரு கூட்டம் கறி சாப்பிட்ற ஒரு கூட்டம். இதனால் எல்லாருமே கறி சாப்பிடுவோம்னா கேள்வி எழும்பாது. எல்லாருமே கறி சாப்பிட மாட்டோம்னாலும் ஏன்? ரெண்டு இல்லைங்க, இப்போ ரெண்டு இருக்குது. அதனால் கேள்வி எழும்புது. கேள்வி எழும்புனா அது பதில் என்ன? எந்த கூட்டத்துலையும் நம்ம சேர வேணாம், கிடைச்சதை சாப்பிடுவோம்னா இதான் பதில். அப்போ கறி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? கிடைக்கிறத பொறுத்தது. கறி சாப்பிடுனாலும் காசு இருந்தெல்லாம் என்ன பண்ண முடியாது? ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுக்கிறதுக்கு கா காசு இல்லைன்னா நெவர். ஆனால் நீ சாப்பிடலான்னு முடிவு வைத்தாலுமே சாத்தியம் இல்லை. புரியுதா? இப்போது இங்கே தான் கேள்வி எங்கே தான் நிற்கணும். அப்போ என் இந்த கேள்வி என் தேவையை நிறைவேற்றுமா, அதுதான் முக்கியம். எந்த கேள்வியாக இருந்தாலும் அந்த கேள்வி எனக்கு தேவையா அப்படி கேட்கணும். என்ன கேள்வி வேணும்னா என்ன கேட்கணும்? நானே அந்த கேள்வி எனக்கு தேவையா? நான் ஒரு கேள்வி எழுப்புனா அந்த கேள்வி உங்களுக்கு தேவையான்னு கேட்கணும். நான் உங்களுக்கு தெரியாதுன்னு ஒரு பதில் சொல்லி கொடுத்த உடனே என்ன ஆகிட்டீங்க? ம் அப்படியே பயங்கர பில்லியன்ட் ஆகிட்டு தெரியாதுன்றதை தெரிஞ்சு வச்சிங்க. இப்போ தெரியாது தெரியாது, சூப்பர், புரிஞ்சிச்சா? கேள்வி எங்கே எழும்புது? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.